vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாள் 31-3-2024 பங்குனி 18 ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இரவு மணி 7:34 வரை சந்திராஷ்டிரம் உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் மற்ற எல்லா விஷயத்திலும் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். தெய்வ மார்க்க பயணங்கள் இனிதாக முடியும். மனதில் ஒரு தெம்பும் சந்தோஷம் எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஒரு தெளிவை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இரவு 7:35 சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். லாபம், சந்தோஷம், பணவரவு, தொழில், உத்தியோகம், வியாபாரம் மற்ற விஷயம் அனுகூலம். பெற்றோர் பெரியோருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். நண்பர்களிடம் தேவையில்லாத ஒரு குழப்பமான சூழ்நிலை காணப்படுவதை கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள். அவர்களுடன் பொழுதை கழிப்பது நன்மை தரும். நான் ரொம்ப பிஸி, நான் ரொம்ப பிஸி என்ற பிலிமையெல்லாம் காட்டாதீர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாரிசுகள், பெற்றோர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது இன்றைக்கு நல்லது. குடும்பத்தை விட்டு நான் பிரிந்து இருக்கிறேன், என்ன செய்ய வேண்டும் என்றால் வீடியோ காலில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பொறுமையாக அவர்களுடைய பேசுவதெல்லாம் கேளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய நாள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாள். புது புது பொறுப்புகளுக்கு எடுத்து செய்வீர்கள். அதில் வெற்றி காணும். நிறைய சிக்கல்கள் இருந்தாலும் அதை ஒன்றன் பின் ஒன்றாக முடித்து கொள்வீர்கள். சுமூகமாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே போதும். பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலமான அமைப்பு. உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேறுவதும் பெற்றோர் பெரியோருக்கு வரவேண்டிய சந்தோஷங்கள் வருவதற்கு உண்டான சாத்வீகமான அமைப்பு.
மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் ஆவேசப்பட்டு பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். நான் பேப்பர் போடுகிறேன், அதை போடுகிறேன் என்று விளையாட்டாக பேசுவதை கூட தவிர்த்து கொள்வது சிம்மத்துக்கு நன்மை. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தனிப்பட்ட உத்தியோகம் தொடங்குவதற்கெல்லாம் பிறகு பார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் வேண்டாம் கோபதாபம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பயணங்கள், அசையமசைய பொருள் சேர்க்கை, தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், வண்டி வாகன மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம், நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது, ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயர்வது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் நல்ல முன்னேற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் குறையும். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஒரு தெளிவை ஏற்படுத்தும். முதலீடுகள் இருந்த தடைகள் நிவர்த்தி காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரம் காப்பாற்றக்கூடிய அமைப்பு, சுபகாரிய தடைகள் நிவர்த்தி, சுபகாரியத்திற்காக பணவரவு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அதற்கு ஒரு உத்தரவாதம், ஒரு கிரீன் சிக்னல் கிடைப்பது, மனதில் ஆனந்தம், சந்தோஷம். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் ஆவேசப்படாமல் இருப்பது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவு, தாய் வழி உறவுக்கும் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். குடும்பத்தாருடன் பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக இருந்த சங்கடங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பாக கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அதீத கவனம். குடும்பத்திற்காக செலவுகள் அதிகமானாலும் அதற்கு புது கடன்கள் பெற வேண்டிய அமைப்பு ஏற்படும். அது சுப செலவாக பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். குடும்பத்திற்கு செலவு செய்வதற்கு கூட இவ்வளோ கோபதாபப்படுவது, இவ்வளோ முகம் சுளிப்பது எந்த விதத்தில் நியாயம்? உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஆனந்தத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். லாபமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை, அனுகுணமான சூழ்நிலை ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாள் சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய அறிமுகங்கள் அனுகூலத்தை தரும். கண்டிப்பாக உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தைரியமாக இறங்குங்கள். எதிரிகள் விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தொழிலில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படுவதும், மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த கோபதாபங்கள் இரவு வரை சிறிது நீடிக்கலாம். பொறுமையாக இருப்பது நன்மை தரும். நாளையிலிருந்து படிப்படியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல செய்திகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, அனுகூலம், லாபம், அனுகூலத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் கோபதாபம் வேண்டாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.